அஜிம் குற்றவாளிக்கு என்னுடைய ஒரு நாளாவது நீங்க பாத்துக்கிங்களா கோவையில ஒரு நாளாவது நீங்க பாத்துக்கிங்களா இதுவரைக்கும் யாராவது சொல்லிருக்கங்களா இங்க இருந்து பிரிஞ்சு பல பேர் அதாவது இங்கிருந்து நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டவ போயிருக்காங்க அப்படி ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லிருக்காங்களா அவருக்கு வேற குற்றசாட்டு கண்டுபிடிக்க முடியல இந்த குற்றசாட்டை சொல்லி திருபம்பிங்களுடைய திருபம்பி மக்கள் பாடு காவலங்கலாம் இருந்து தான் தாங்குதா எப்படி எனக்கு வேணும் என்ற திட்டமிட்டு கிடைக்கல ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்பந்தப்பட்ட அதை விட்டுட்டு சம்மதம் இல்லாத பேசறதுவா சிறுபிளைத்தனம் புரியுதுங்களா ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்கணும் அதத்தான் நாங்க பார்த்துருவோம் அதிமுக அதை பார்த்தது இப்ப கூட என்ன திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி உதயநிதி சொல்றாங்க எங்க ஆட்சி மீது ஏதாவது வரைக்கும் பல பேட்டியில கொடுத்திருக்கிறாங்க அதிமுக ஆட்சியில சொல்றாங்களா சொல்லவே முடியாது பாரதி ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டை வைத்து விட்டார் பாரதிய ஜனதாவோட அதிமுக அடிமையாகிவிட்டது பாரதிய ஜனதா அலுவலகம் டெல்லியிலே இருக்கு இப்படித்தான் சொல்ல முடியும் தெளிவா எங்களுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்புல மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தினார் அதுல பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைச்சிருக்கிறது இந்த கூட்டணிக்கு அண்ணா திமுக தான் தலைமை தாங்கும் தெளிவா நீங்க பேட்டியில் போடுங்க அடிக்கடி மாத்தி மாத்தி போடாதான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைப்போம் எங்களுடைய கூட்டணியுடைய முதல் வேட்பாளர் இபிஎஸ் தெளிவா உங்க கூடத்தில் வந்து இருக்குது எல்லா ஆனா ஆனால் வேண்டுமென்ற திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க இது சரியல்ல அதிமுக தான் ஆட்சி அமைக்கிட்டாங்க அப்புறம் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை சொல்லிட்டு இருக்காங்க ஆட்சி அமைக்குது எங்க கூட்டியில அண்ணா திமுக முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக கட்சி சேர்ந்த அப்படி எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது இருந்தா தானே செய்யறதுக்கு அவ்வளவு இந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க விவசாயிகள் ஆகட்டும் வியாபாரிகள் ஆகட்டும் தொழிலாளர்கள் ஆகட்டும் அரசு ஊழியர்கள் ஆகட்டும் யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா ஒண்ணுமே கிடையாது அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும் அகற்ற வேண்டும் மக்களவதாட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது அகற்ற வேண்டும் என்ற கொந்தளிப்போடு தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை விப்பன் கட்டி திறந்து வைக்கிறார் உங்க மேம்பாளர் இருக்குது யாருடைய ஆட்சியில் கொண்டு வந்தோம் நல்ல உங்களுக்கு அத்தனை பேர் இங்க இருக்கிற நண்பர் அத்தனை கூட நண்பர் இருக்கிற பத்திரிகை நண்பர் இருக்கீங்க நான் அடிக்கல் நாட்டும் போது எல்லாமே வந்தீங்க எல்லாம் படம் பிடிச்சு காட்டினீங்க ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் பணி முறை முடிவு பெற்று விட்டது ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது முதற்கட்ட பணியு இருக்குது அது நிலை எடுக்கணும் அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்க இருக்கிற கேபிள் கேபிள்லாம் மாற்றி எடுக்கணும் குடியிருப்பு குழாய்கள்லாம் மாற்றி அமைக்க வேணும் அங்க இருக்கின்ற மின்கம்பங்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் முதல்கட்ட பணியே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிரும் சில பேர் நீதிமன்றத்துக்கு போனால் இன்னும் பல ஆண்டு ஆயிரும் அப்படி இருந்தும் கூட வேகமாக துரிதமாக இரண்டு ஆண்டுல அந்த பணியை எடுத்துட்டு மூன்று ஆண்டுகள் அந்த பணி நடந்துகிட்டு இருந்தது ஆட்சிக்கு வந்தவர் கிடப்பிலே போட்டாங்க ரெண்டு வருஷம் பணியே உங்களுக்கு செய்யும்பொழுது ஊடக நம்ப இங்க இருக்கிற செஞ்சு இவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க கோயில் மாநகரத்தில் பல பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அதிமுக ஆட்சியில் சில பாலங்கள் பணி முடியா இருந்தது ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இவர்கள் அந்த பணியை செய்யறாங்க எங்க ஆட்சியை தொடர்ந்து நாங்கள் அந்த பணியை விரைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம் பாலத்தை திறந்திருப்போம் அது மட்டும் இல்ல இந்த இட முதலமைச்சர் அவர்கள் பாலட்டட்டது அறிவிக்கிறார் நிதியே ஒதுக்கல நிதியே ஒதுக்காம பாலட்டட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கயுமே இல்ல தமிழகத்தில மட்டு இந்தியாவுல எங்கயுமே கிடையாது ஆதிமுகல வந்து சார் அதெல்லாம் விட்டுருங்க அதெல்லாம் முடிஞ்சு போனது சார் அது முடிஞ்சு போனது அதை பத்தி ஏன் பேசுறீங்க நீ எங்க கட்சியில் அவர் இல்ல அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை சார் இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி ஏ சார் கிளறீங்க உங்களுக்கு விவாத மேடைக்கு வேணும் இன்னைக்கு நைட்டு இரவு அதை பேச வேணும் ஊடகத்தில் ஒரு உறுப்பான செய்தி வேணும் இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை அதனால எந்த பயனும் இல்லை

இந்த அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு அதுக்கு நீங்க கேள்வி கேட்டுக்கிறீங்க தயவு செய்து இந்த கேள்வி எல்லாம் இதோட விட்டுருங்க அன்பு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி தலைவரும் அந்த கட்சி வளர்ப்பதற்கு பேசுகின்ற பேச்சு எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க அதெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலையும் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுவது அது இயல்பு அது எல்லா கட்சியிலுமே நடக்குது இந்த கட்சியில மட்டும் இல்ல எல்லா கட்சியிலும் அப்படித்தான் நினைக்கிறாங்க காங்கிரஸ் பேசுறதுல திமுக கிட்ட எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு கேக்குறாங்க திமுக கொடுக்க மாட்டது ஆனா அவருடைய கட்சியை வளர்ப்பதற்கு கட்சியுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லா கட்சியுமே செயல்படுத்துது செயல்படுத்து நிறைய தொழில் முதலீட்டார்கள் மாநாடு நிறைய ஒரு தொழில்நுட்ப ஈர்த்ததா சொல்றாங்க ஆனா இந்த நான்கு வருஷத்துல எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் தமிழக அரசு தரப்புல அறிவிக்கலாம் எப்படி நான் தான் வெள்ளை அறிக்கை கேட்டேன் வெள்ளை பேப்பரை காட்டாரு இதுதான் அவருடைய பதில் வெள்ளைய ஒரு பிரதான எதிர்க்கட்சி பிரதான எதிர்க்கட்சி உங்களைப் போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள் ஏழனுடைய சந்தேகங்களை போக்குவதற்கு ஏன்க்கு தமிழகத்தில் நீங்க தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்திருக்கிறீங்க எவ்வளவு முதலில் ஈர்க்கப்பட்டது எவ்வளோ தொழில் வந்திருக்குது எவ்வளோ நிதி வந்திருக்குது எவ்வளோ பேருக்கு வேவாய்ப்பு கிடைச்சின்னு கேட்டால் வெள்ளை பேப்பராக நீட்டார் என்ன பதில் சொல்ல முடியும் தான் எல்லா புள்ளி நாட்டுக்கு போகும்போது தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது அவர் பேட்டி வரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு பதங்கள் போடப்பட்டதாகவும் அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுப்பட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்தனர் ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டேன்னு சொல்வாங்க எழுபத்தி ஏழு சதவீத புரிந்தன் ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொன்னால் சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடச்சிருப்பாங்க எங்க வேலை கிடச்சிது கிராமத்தில் எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிது அத்தனையும் பொய் ஏன்னா வெளில பேப்பரை காட்டினார்கள அதுதான் உண்மை எதுவுமே இல்லை என்பது அவரையே காட்டிட்டு செஞ்சுட்டாங்க அது மட்டும் இல்ல இன்றைய தினம் எல்லா துறையும் ஊழல் நடந்து வச்சிருக்காங்க இன்றைக்கி உள்ளாட்சி துறையில குடிய இருந்து அங்க பணியாளர் நியமிக்கின்ற பொது எட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகை செய்யும் இதுவரைக்கும் அது முழுமையான விளக்கம் கிடைக்கவே இல்லை அதே மதுரை மாநகராட்சியில் சுமார் இருநூறு கோடி வரி வருவாயில ஊழல் நடந்திருக்கு திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்குது இவ்வளவு ஊழல் நடைபெறுகின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடந்துருக்குது அது மட்டும் இல்ல இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க அதுல அண்மையில் வந்த செய்தி எங்களுக்கு கிடைத்த தகவல் ஒவ்வொரு குவாரிக்கும் பத்து லட்சம் ரூபாய் அந்த கோரி குவாரி உரிமையாளர் கொடுக்க வேண்டும் திமுக ஒவ்வொரு ஏக்கருக்கும் குவாரியில் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்க இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்ட செய்தி மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏற்கனவே ஒரு டன்னுக்கு குவாரியில அவள் ஒவ்வொரு டன்னுக்கும் இவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சாங்க நாங்கள் எதிர்ப்பு கொடுத்தோம்னா அதை கைவிட்டு மீண்டும் இப்பொழுது அந்த குவாரி உரிமையாளர்களை மிரட்டுகின்றார்கள் ஒவ்வொரு குவாரிக்கும் இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்தால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது சார் எல்லாமே அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் தேர்தலுக்கு அறியாமல் நாங்கள் கூட்டணி பேச்சுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு நாங்கள் பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தேர்தலுக்கு அதிகாவில் குறுகிய காலத்தில் தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம் அதே போல தேர்தல் நெருங்கின்ற பொழுது கூட்டணி அமைக்கப்படும் நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் என்ற செய்தி சொல்லி அனைவருக்கும் நன்றி